திராவிட இயக்கம், திராவிட கொள்கைகளை பாதுகாக்கக்கூடிய தலைவர் தலைவர் தளபதி, அவரிடம் போங்கள் என்று என்னை விரட்டி விட்டது edappadi பழனிச்சாமி. இந்த அதிமுக என்பது எழுபத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்ட அதிமுக அல்ல. இந்த அதிமுக என்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கூவத்தூரில் உருவாக்கப்பட்ட அதிமுக. இது கூவத்தூர் அதிமுக, இது நிலைத்து நிற்காது. அம்மாவினுடைய ஆவி அவரை திமுகவுக்கு அனுப்பிவிட்டது என்று edappadi அப்பொழுது சொன்னார். அம்மாவுடைய ஆவி தாய் கழகமான திமுகவுக்கு செல் என்றுதான் இன்று அனுப்பி வைத்தது. காரணம், கொள்கை கூட்டம். edappadiக்கு கொடநாடு என்றாலே பயம். அண்ணா திமுகவுக்கு இனி வரும் காலங்களில் ஒரு மாநாடு நடத்த திராணி உண்டா? இல்லை. காரணம், தொண்டர்கள் அங்கே இல்லை. தொண்டர் இல்லாத டெண்டர் கட்சி. எவருக்கும் அஞ்ச மாட்டேன், எவருக்கும் அடிய பணி மாட்டேன், கொள்கையை பாதுகாப்பேன், கொள்கை வீரனாக இருப்பேன், கொள்கை வீரர்களை உருவாக்குவேன், எதையும் எதிர்த்து போராடுவேன், அதில் வெற்றி காண்பேன் என்று இருக்கின்ற தலைவர் தளபதி தலைவர் அவர்கள் என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, நான் சொல்வதையெல்லாம் மிகைப்படுத்தி சொல்வதில்லை. ஐந்து ஆண்டுகளாக சட்டமன்றத்தில் நான் பார்க்கும் பொழுது அவர் வாசிக்கின்ற அறிக்கைகள், அவர் கொடுக்கின்ற பேச்சுகள், அவர் கொடுக்கின்ற அறிக்கைகள், ஒன்றிய அரசை எதிர்த்து போராடக்கூடிய அந்த பாங்கினை எல்லாம் பார்த்துதான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தேன். காரணம், ஆனால் இதற்கு நான் edappadi பழனிசாமிக்கு நன்றி சொல்ல வேண்டும். கொள்கை இல்லாத ஒரு கூட்டத்தில் இருந்து கொள்கை கூட்டத்திற்கு அனுப்பிய edappadi பழனிசாமிக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். காரணம், திராவிட இயக்கம், திராவிட கொள்கைகளை பாதுகாக்கக்கூடிய தலைவர் தலைவர் தளபதி, அவரிடம் போங்கள் என்று என்னை விரட்டி விட்டது edappadi பழனிச்சாமி. தமிழகத்தை அடகு வைத்து இங்கே டெல்லிக்கு அடகு வைத்து கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஆனால் அங்கே ஒரு கட்சி டெல்லியை எதிர்த்து போராடுகின்றது, நீங்கள் அவர்களிடம் போய் சேருங்கள் என்று சொன்னது edappadi பழனிச்சாமி. காரணம், நான் சென்ற கூட்டத்தில் விளாத்திக்குளத்தில் பேசினேன். விளாத்திக்குளத்தில் நான் பேசிய பொழுது நான் எழுப்பிய கேள்வி உங்கள் அனைவருக்கும் தெரியுமா என்பதை எனக்கு தெரியாது. கொடநாடு கொலை வழக்கு, கொடநாட்டில் கொலை நடந்ததற்கு யார் காரணம்? edappadiயை எம்எல்ஏ கூட ஆக்காமல் சட்டம் துரத்தி துரத்தி அடைக்கும் என்று சொல்லி நான் அங்கே பேசினேன். edappadiயிடம் பேட்டி கேட்கின்றார்கள். அவர் மனோஜ் பாண்டியன் இப்படி சொல்கின்றாரே, நீங்கள் அதற்கு என்ன சொல்லுகின்றீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், அம்மாவினுடைய ஆவி அவரை திமுகவுக்கு அனுப்பிவிட்டது என்று edappadi அப்பொழுது சொன்னார். நான் தெரிவிக்கின்றேன், அதற்கு பதில் நான் இப்பொழுது தெரிவிக்கின்றேன். அம்மாவுடைய ஆவி தாய் கழகமான திமுகவுக்கு செல் என்றுதான் என்று இன்று அனுப்பி வைத்தது. காரணம், கொள்கை கூட்டம். edappadiக்கு கொடநாடு என்றாலே பயம். முன்னாள் முதலமைச்சர் கொடநாடில் அங்கே கொலை நடந்த போது நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். சட்டம் ஒழுங்கு சரியில்லை தமிழகத்தில் என்று சொல்லுகின்ற edappadi பழனிசாமி அங்கே கொலை நடந்தது சென்று பார்த்தாரா? கொலை நடந்த போது சிசிடிவி கேமரா அணைக்கப்பட்டது, அதை பற்றி கேள்வி கேட்டாரா? மின்சாரம் முற்றிலுமாக அணைக்கப்பட்டது, அதை பற்றி கேள்வி கேட்டாரா? அந்த இறந்தவர்கள் குடும்பத்திற்கு ஏதாவது உதவி செய்தாரா? விசாரணையை நடத்தி தண்டனை பெற்று தந்தாரா? அதை பற்றி வாய் பேசுவதற்கு தைரியம் உண்டா? எதிர்த்து போராட உண்டா? நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து தொலைபேசியில் பேசக்கூடிய அந்த தரவுகளை எடுத்தாரா? விசாரணை முடித்ததா? தண்டனை பெறப்பட்டதா? இல்லை. காரணம், கொடநாடில் ஒரு மர்மம் உண்டு. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும் பொழுது தண்டனை எல்லோருக்கும் செய்தவர்கள், குற்றம் புரிந்தவர்களுக்கு உறுதி என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, தமிழகம் தலைகுனியாது, ஸ்டாலின் தொடரட்டும், தமிழக தமிழ்நாடு வெல்லட்டும் என்ற தலைப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பொருத்தமான தலைப்பு. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை தமிழகம் டெல்லிக்கு அடகு வைக்கப்பட்டது. இங்கே தாய்மார்கள் பெரியோர்கள் இருக்கின்றீர்கள். நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்முடைய வீட்டில் உள்ள பத்திரத்தை கொண்டு அடகு வைப்பதற்கு யோசிப்போம். ஆனால் தனக்கு ஒரு பிரச்சனை வந்தவுடன் edappadi பழனிசாமி அண்ணா திமுக என்ற இயக்கத்தையே ஒன்றிய அரசிடம் அடகு வைத்தது. அதற்கான பலனை தான் அவர் பெறப்போகின்றார். அதனுடைய பலன் என்ன தெரியுமா? தேர்தல் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிந்தவுடன் அண்ணா திமுக என்ற இயக்கம் ஒன்றே இருக்காத சூழ்நிலையை edappadi உருவாக்கி இருக்கின்றார். இதையும் நான் நான் சொல்வது, நான் இதற்கு காரணம், இதற்கு ஒரு காரணத்தை தெரிவிக்கின்றேன். இன்று தமிழகத்தில் நடப்பது என்பது ஒரு கொள்கை போர், சித்தாந்த போர்.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் நம்முடைய திராவிட இயக்கங்களுக்கும் நடக்கின்ற போர். அந்த போரினுடைய தளபதி தான் நம்முடைய தலைவர். அந்த போரில் வெல்லக்கூடியதும் நம்முடைய தலைவர். திராவிட கொள்கைகளை பார்க்க பாதுகாக்கக்கூடியதும் நம்முடைய தலைவர். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு இப்பொழுது கூட்டு வைத்திருக்கின்ற அதிமுக, இந்த அதிமுக என்பது எழுபத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்ட அதிமுக அல்ல. இந்த அதிமுக என்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கூவத்தூரில் உருவாக்கப்பட்ட அதிமுக. இது கூவத்தூர் அதிமுக, இது நிலைத்து நிற்காது. இந்த கூவத்தூர் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக பாஜகவோடு இணையுன்ற சூழ்நிலை உருவாகும் என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லோரும் நம்முடைய தலைவருடைய சாதனைகளை பற்றி தெரிவித்தார்கள். இன்று விடியல் பயணம், அந்த விடியல் பயண திட்டத்தை தலைவர் கொடுத்திருக்கின்றார். தாய்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதுவரை விடியல் பயணம் மேற்கொண்டிருக்கின்ற எண்ணிக்கை எத்தனை பயணம் தெரியுமா? எழுநூத்தி முப்பது கோடி. ஐந்தாண்டு சாதனை எழுநூத்தி முப்பது கோடி தாய்மார்கள் விடியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில். அதுதான் நம்முடைய சாதனை. அதே போன்று ஆயிரம் ரூபாய் திட்டத்தை பற்றி அண்ணாச்சி ஆவுடையப்பன் அவர்கள் தெரிவித்தார்கள். ஆயிரம் ரூபாய் கொடுத்ததன் வாயிலாக ஒரு தாய்மாருக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கிடைத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஐம்பது சதவீதம் உள்ளாட்சி அமைப்புகளின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற இட ஒதுக்கீட்டினால் ஆறாயிரத்தி ஐநூறு பேர் பெண்கள் உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் பெண்களுக்கு ஒரு சதவீதம் தள்ளுபடி. பெண்களுக்கு அவர்கள் பேரில் பத்திரத்தை நகர்ப்புற வாழ்வியல் மேம்பாட்டு வாரியம் மூலமாகவோ சமத்துவபுரம் மூலமாகவோ ஒரு வீடை கட்டி அவர்கள் பேரில் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் பேரில் அதை செய்யலாம் என்ற திட்டம். நான் கேட்கின்றேன், இன்று தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு இடமாக சென்று மாநாட்டுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார். மூன்று நாட்களுக்கு முன்பு கூட விருதுநகரில் மாநாடு, இன்று சென்னைக்கு அருகே மாநாடு, மார்ச் எட்டாம் தேதி திருச்சியில் மாநாடு. நான் கேட்கின்றேன், அண்ணா திமுகவுக்கு இனி வரும் காலங்களில் ஒரு மாநாடு நடத்த திராணி உண்டா? இல்லை. காரணம், தொண்டர்கள் அங்கே இல்லை. இப்பொழுது இருக்கும் அண்ணா திமுகவில் தொண்டர்கள் இல்லை.
தொண்டர் இல்லாத டெண்டர் கட்சி, தொண்டர் இல்லாத டெண்டர் கட்சியாக அதிமுக விளங்குகின்ற காரணத்தினால் தான் அங்கே தொண்டர்கள் இல்லை. தொண்டர்கள் இல்லை என்றால் மாநாடு நடத்த முடியுமா? பொதுக்கூட்டம் கூட நடத்த முடியாத ஒரு துர்பாக்கிய சூழ்நிலையை உருவாக்கியவர்தான் edappadi பழனிசாமி.